அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பீட்ரூட் பச்சடி எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். கல்யாணத்தில் பீட்ரூட் பச்சடி செய்வாங்களா, அதே டேஸ்ட்டில் நான் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட்டை கழுவி தோல் சீவி நான் துருவி வச்சுருக்கிறேன். ரொம்ப மெல்லிசாக இருக்குது தூர். இதே மாதிரி நீங்களும் துருவிக்கிங்க. அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் பீட்ரூட்டை சேர்த்துக்கிறேன். பால் அரை கோவலை சேர்த்துக்கிறேன். பசும்பால். யானை தக் யானத்தை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, ஒரு கிராம்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் கலக்கி விட்டுக்கணும். கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வேக விடலாம். நல்லா குழைவாக வேகணும். இப்படியே வேகட்டும். பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சீனி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சீனி சேர்த்துருக்கேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் கரைச்சி சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா கிண்டி விட்டு நல்லா அலுவா பதத்துக்கு வந்துடும். அப்போ நம்ம முந்திரி பாதாம் வெண்ணெயில் வறுத்து வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். பாதாம் முந்திரி நம்ம சேர்த்து நல்லா கிளக்கி விட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பீட்ரூட் பச்சடி ரெடி. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.